Sri Paruvathamalai T N P S C TET பயிற்சி மையத்தின் சார்பாக இன்றைய வகுப்பில் உளவியலில் பொருத்தப்பாடு பொருத்தப்பாடு என்பதிலிருந்து ஒரு கொஷின் கேட்பாங்க சார். பேப்பர் ஒன் பேப்பர் டூவில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வினா. பொருத்தப்பாடு என்பது அனுசரணை அல்லது இணக்கம் என்று அழைக்கப்படும். பொருத்தப்பாடு என்ற வார்த்தை அறிமுகம் செய்தவர் சார்லஸ் டார்வின். ஒன்றுடன் ஒன்று இணைவதே அல்லது இணைந்து போதல் பொருத்தப்பாடு. சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மனிதன் தன் தேவைகளின் இணக்கமான முறையில் தருவித்தலே பொருத்தப்பாடு ஆகும். இந்த பொருத்தப்பாடுனுடைய காரணங்கள் உடல் நலம், உள ஆற்றல், வேலையில் திறமை, சமூக உடன்பாடு ஆகியவற்றின் பொருத்தப்பாட்டினுடைய காரணங்கள் என காரணிகள் என அழைக்கப்படுகிறது. பொருத்தப்பாடு ஒருவரது நடத்தை சூழ்நிலையோடு இணைந்து செல் செல்லாமல் இருப்பதே பொருத்தப்பாடு இன்மை என அழைக்கப்படுவாங்க. பொருத்தப்பாடுனா ஒன்று செல்லுதல், இங்கே பொருத்தப்பாடு இன்மைனா நடத்தையும் சூழ்நிலையும் இணைந்து செல்லாமல் செல்வதே பொருத்தப்பாடு இன்மை என அழைக்கப்படும். பொருத்தப்பாடு இன்மைக்கான காரணிகள் மனச்சோர்வு, மனப்போராட்டம், ஏழ்மை, வறுமை, வீட்டு சூழ்நிலை, தன்னிறைவு இல்லாத இருத்தல், பள்ளிக்கு செல்லா சூழ்நிலை, இவை அனைத்தும் பொருத்தப்பாடின்மையினுடைய காரணிகள். இந்த பொருத்தப்பாடின்மையும் பொருத்தப்பாடின்மையினுடைய காரணிகளில் தற்காப்பு நடத்தைகள் சொல்லிட்டு வரக்கூடிய இந்த தற்காப்பு நடத்தைகள் என்பது மொத்தம் பனிரெண்டு வகையாக பிரிச்சிருப்பாங்க. இந்த பனிரெண்டு வகையிலிருந்து தான் நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய வினாக்கள் காணப்படும். ஒன்று, அடையாளம் காணுதல் அல்லது ஒன்றுதல். அடையாளம் காணுதல்னா என்ன சார்னா, ஒரு சிறுவன் தன் தந்தையிடமிருந்து அடையாளம் காணுதல். எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா புக்ஸில் வீர வணக்கம் அல்லது நாயக வழிபாடு, ஹீரோஷிப்பாக இருப்பாங்க மாணவர்கள். அந்த மாணவர்கள் ஒப்பார் குழுவுடன் மட்டும் இருப்பாங்க. இது அப்படியே கொடுப்பாங்க. வீர வணக்கம், நாயக வழிபாடு அல்லது ஒப்பார் குழு தலைமை ஏற்றல், இவை அனைத்தும் எதனுடன் தொடர்புடையதுன்னு கேட்டால் அடையாளம் காணுதல் உடைய தொடர்புடையதாக காணப்படும். இரண்டாவது வினை உருவாகுதல். வினைனா என்ன அர்த்தம்னா, ஒருவர் இடுகாட்டில் தனியாக செல்லும் பொழுது பயத்தால் சத்தமாக விசிலடித்து செல்லுதல், இது வந்து வினை உருவாகுதல்னு சொல்லுவாங்க. இது தனியில் தனிமையில் இருக்கக்கூடிய நபர்கள் யாரோ நம்ம கூட பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க அப்படின்றதுனால அது வினைன்னு சொல்லக்கூடியது இரண்டாவது வகை. மூன்றாவது பகற்கனவு காணுதல். பகற்கனவுனா தெரியும், சரிங்களா? சிறுவன் ஒருவன் பெரிய சாதனை புரிவது போலும் கதாநாயகன் போல் குமரப்பருவத்தினர் நடந்து கொள்வது இங்கு பகற்கனவு காணுதல் சொல்லுவாங்க. அது எடுத்துக்காட்டு, வாய்த்திக்கு பேசும் ஒருவன் நல்ல பேச்சாளர் போல் கனவு காணுதல், இது பகற்கனவு என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து பொருந்துதல். தன்னிடம் காணப்படும் ஒரு குறையை ஈடு செய்ய முழு சக்தி வேறொரு செயலில் ஈடுபாடு செய்வதே இங்கு பொருந்துதல்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. படிப்பில் பின்தங்கிய மாணவன் விளையாட்டில் முதல் மாணவனாக வருதல், இது பொருந்துதல். கணிதத்தில் பின்தங்கிய மாணவன் மொழி பாடத்தில் முதல் மாணவனாக வருதல். இந்த எடுத்துக்காட்டு கொடுத்தது நாலு ஆப்ஷனை தருவாங்க, பொருந்துதலா பகற்கனவு காணுதலா அப்படின்ற. அதனால தான் அந்த பனிரெண்டில் ஒரு கொஷின் நம் நிச்சயம் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்குன்னு சொல்லுவாங்க. காரணம் காட்டல் ஐந்தாவது. தனது தவறுகளுக்கும் இயலாமைக்கும் உரிய உண்மை காரணத்தை தவிர்த்து சமுதாயத்தால் ஒப்புக்கொள்ளக்கூடிய பொருத்தமான காரணத்தை கற்பித்தல் காரணம் காட்டல்னு சொல்கிறாங்க. அந்த காரணம் காட்டலுக்கு எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கணித தேர்வில் தோல்வி அடைந்ததற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருவர் சொல்கிறார், அன்று தேர்வு அறையில் மின்சாரம் தடைப்பட்டிருந்தது, அதனால் நான் தேர்வில் தோல்வி அடைந்தேன் அப்படின்னு சொல்கிறேன். இதுக்கு பெயர் காரணம் காட்டல் சொல்லுவாங்க. இந்த காரணம் காட்டல் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், பேப்பர் டூவில் எதிர்பார்க்கக்கூடிய வினா. அடுத்து இரண்டாவது பார்த்தோம்னா, தற்போதைய நிலையே மிகச் சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது ஒரு நரி திராட்சை பழங்கள் கிடைக்காத காரணத்தினால் சீ சீ இந்த பழமும் புளிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்வது காரணம் காட்டல்ல சொல்லக்கூடிய ஒரு எடுத்துக்காட்டு. இந்த மூணில் ஒன்று எழுதுனா எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து புறத்தெரிதல். தனது தோல்விகளை மற்றவர்கள் மீது ஏவி கூறுதல் புறத்தெரிதல்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு, தேர்வில் காப்பியடித்த மாணவன் தன்னை காப்பாற்றிக் கொள்ள மற்ற மாணவர் மீது பழி சுமத்துவது புறத்தெரிதல் என அழைக்கப்படும். பின்னடைதல் என்பது என்ன சொன்னா, எதிர்பார்க்கப்பட்டுள்ள மனப்போராட்டத்திலிருந்து விடுபட ஒருவன் தன்னை அறியாமல் தன்னுடைய வளர்ச்சியின் படிநிலையில் கீழிறங்கி சிறு குழந்தை போல் செயல்படுதல். ஏதாவது ஒரு விஷயத்தில் சிறு குழந்தை போல் செயல்படுவது இங்கே காட்டுறாங்க. எடுத்துக்காட்டு என்ன சொன்னோம், வீட்டில் யாராவது ஏதாவது திட்டினா வீட்டை விட்டு வெளியே சென்று விடுவேன் என பயமுறுத்துவது. இது கண்டினியூவாக நடந்தால் ஷிசோபினியா என்ற மனச்சிதைவு நோய் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. இது குழந்தைகளிடையே அதிகமாக பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த ஷிசோபினியா என்பது எதிர்பார்க்கக்கூடிய வினா. அடுத்து அனுபவம். ஒருவர் தன் வீட்டு பாடம் செய்து கொண்டு வருவதை, சரிங்களா? காரணம் மாணவர் வந்து அதிலிருந்து தப்பிக்க என்ன சொல்வார் அப்படின்னா, தன் குடும்பத்தில் வறுமை நிலையை ஆசிரியரிடம் கூறி அனுதாபம் பெறுதலே இங்கே அனுதாபம் என்று அழைக்கப்படுகிறது. அனுதாபமாக பேசக்கூடிய நபர்களை காணப்படுவதா சொல்லுவாங்க. அடுத்து மன மடை மாற்றம். மடை மாற்றம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். பலிகடா ஆக்கப்படுதல். பலிகடா ஆக்கப்படுதல்னா என்ன சார்னா, ஆசிரியர் மீது உள்ள கோபத்தை மாணவர்கள் மீது காட்டுவது. எப்படி சார் இந்த மாணவர்கள் காட்டுவாங்க அப்படின்னா, தனக்கு பிடித்த ஆசிரியருக்கு பிடித்த மாணவர் மீது அந்த கோபத்தை காட்டுவாங்க. அதனால இது பலிகடா ஆக்கப்படுதல் என்று அழைக்கப்படுகிறது. மடைமாற்றம். மடைமாற்றம் என்பது ஒருவனிடத்தில் உள்ள சமூக எதிர் உள மனவெழுச்சி உணர்வு உள்ள மனவெழுச்சி சமூக ஏற்கும் நல்வழியை தூண்டுதல். எடுத்துக்காட்டு, குழந்தை பேறு இல்லாதவர் செல்ல பிரியாணிகளை வளர்த்தல். இது ஒரு வெரி வெரி இம்பார்ட்டண்டாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்து அடக்குதல், நசக்குதல். அடக்குதல் என்பது மறதியை உருவாக்கும், வலியை உருவாக்கக்கூடியது. நசுக்குதல் என்பது நினைவு கூறுதல், வலியை மறக்கச் செய்யும். இது அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கிறதுனால அடக்குதல் நசுக்குதல் இருந்து ஒரு எதிர்பார்க்கக்கூடியவன். அடுத்து பின்வாங்குதல். மனமுறிவு அல்லது தோல்வி உண்டு பண்ணும் பண்பை சூழ்நிலையிலிருந்து ஒருவர் தப்பிக்க எதிர்ப்பு கொள்வதே பின்வாங்குதல் சொல்கிறாங்க. இந்த பின்வாங்குதல் என்ன அர்த்தம் எடுத்துக்காட்டுனா, விளையாட்டில் தோற்றுவிடுவோம் என்று பயந்து அதில் பங்கெடுக்காமல் பின்வாங்குதல் என்பது எதிர்பார்க்கக்கூடியவன். இந்த பனிரெண்டிலிருந்து ஒரு கொஷின் நமக்கு நிச்சயம் கேட்பார்கள். எடுத்துக்காட்டாக தான் இதில் இருக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அனைத்து ஆசிரியர்களும் இதில் வரக்கூடியதை எடுத்துக்காட்டுகளை தெளிவாக நீங்கள் படித்து புரிந்து கொண்டால் ஒரு கொஷின் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். சிறப்பாக எழுதி வெற்றி பெற வேண்டும். வாழ்த்துக்கள்.